பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் மாயிதா மதனியா. இது மாயிதாவுடைய சூரா, மதீனால இறங்கியது. மியத்துன் வ இஷ்ரூன ஆயத்தன், 120 ஆயத்துகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ அவ்ஃபு பில் உகூத் உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆமி இல்லா மா யுத்லா அலைக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மக்களே, அவ்ஃபு பில் உகூத், அக்துகள் ஒப்பந்தங்களை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இதுக்கு பின்னாடி மார்க்க சட்டத்திட்டங்களை எது ஹலால் எது ஹராம் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடப் போகிறேன். எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது என்ற மார்க்க சட்டத்திட்டங்கள் பின்னாடி வருது. அதற்கு முன்பு ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லிக் கொள்கிறான், ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்கள். அவ்ஃபு நிறைவேற்றுங்கள், பில் உகூத் ஒப்பந்தங்களை. என்ன ஒப்பந்தங்கள் நிறைவேற்றுறது? ஒப்பந்தம் ரெண்டு வகை, மனிதர்களோடு போடப்படும் ஒப்பந்தமும் இருக்கு, இறைவனோடு போட்ட ஒப்பந்தமும் இருக்கு. இறைவனோடு போட்ட ஒப்பந்தம் என்ன? உன் சட்டத்திட்டங்களை ஏற்று நடப்பேன். ஈமான்னா அர்த்தம் என்ன பை? இறைவனோடு ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? ஆமன்து பில்லாஹி கமா ஹுவ பி அஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி வ கபில்து ஜமீஅ அஹ்காமி. அல்லாஹ் தஆலா அல்லாஹ் ரசூலை கொண்டு ஈமான் கொண்டேன், அவனுடைய சிஃபாத்துகள் எப்படியோ அத்தனையுடனே அப்படியே ஈமான் கொண்டேன். இன்னும் அல்லாஹ் தஆலாவுடைய அல்லாஹ்வுடைய எல்லா அஹ்காம்களுக்கும் ஏவல் விலக்கல்களுக்கும் நான் ஏற்றுக்கொண்டேன். அதான் ஈமான். இது ஒப்பந்தம் அல்லவா? அல்லாஹ்வுடைய அவாமின் நவாயி எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். அது அகீதா சம்பந்தமா இருக்கட்டும், அல்லது நிகாஹ் முஆஷராத், அல்லது கொடுக்கல் வாங்கல் முஆமலாத், அல்லது இபாதா தொழுகை நோன்பு போன்ற எதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு உத்தரவிடுகிறானோ, அஹ்லாக் நற்குணங்கள் தீய குணங்களை விடும்படி எதுவெல்லாம் நசீஹத் செய்கிறானோ, இது எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொள்கிறோம் என்ற ஒப்பந்தம் தான் ஈமான் என்பது. இப்ப ஈமான் கொண்டவர்களே உங்கள் ஒப்பந்தங்கள் நிறைவேற்றுங்கள். அக்து ஜம்மு உகூத் அப்படின்னா அல்லாஹ்வுடைய ஏவல்களை ஏற்று நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் விலக்கியதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அர்த்தம். அவ்ஃபு பில் உகூத்.
அதுக்கு பின்னாடி எல்லா சட்டம் சொல்றான் பாருங்க. அல்லாஹ் தாலா ஏவல் விளக்குற உஷாரா பின்பற்றுங்கன்னு சொல்லிட்டு இப்ப சட்டம் சொல்றான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆமி, உங்களுக்கு கால்நடைகள் இருந்தும் ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. மா யுதுலா அலை இல்லா மா யுதுலா அலைக்கும், எது உங்களுக்கு பின்னால் சொல்லப்பட இருக்கிறதோ அவற்றை தவிர மற்ற வகையான கால்நடைகள் ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப ஹலால் ஹராம் பத்தி அல்லாஹ் இங்க சொல்ல வர்றான். அப்ப அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள ஒப்பந்தங்களும் கூதுல தாகில், அடியார்களுக்கும் நமக்கும் மனிதர்களுக்கும் மற்ற மனிதர்களுக்கும் மத்தியில் உள்ள ஒப்பந்தங்களும் ஒப்பந்தங்கள் தான். இப்படி திருமண ஒப்பந்தம் இருக்கு, அதையும் நிறைவேற்றணும். இவ்வளவு மகர் தரேன் அப்படின்னு பேசிட்டு ஏமாத்திடக்கூடாது, கொடுத்துடணும் மரியாதையா. அந்த மனைவி நான் கணவனை கட்டுப்பட்டு நடக்கிறேங்கிறதா மனைவியா ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம் என்ன? இவன் இன்னாரே என் கணவராக ஏற்றுக்கொண்டேன்னு அர்த்தம் என்ன? போய் அவர் பேச்சு கேட்டு நடப்பேன் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. அவர் பேச்சு கேட்கறது இல்லைன்னா தப்பு. இன்னவளே என் மனைவியாக கபூல் செய்து கொண்டேன்னா அவருக்கு சோறு போடுவேன், அவருக்கு ட்ரெஸ்ஸு இருப்பிடம்லாம் கொடுப்பேன்னு அர்த்தம். அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது ஒப்பந்தத்துக்கு மாற்றம். அது கணவன் மனைவி என்றால் ஒரு ஒப்பந்தம், அது அதுல எல்லா விதமான ஷர்த்துகளும் மார்க்கம் சொல்லிருச்சு. இவர் மேல் என்ன கடமை, அவர் மேல் என்ன கடமைங்கிறத அதை நிறைவேற்றினாதான் ஒப்பந்தமாகும். அது மாதிரி வியாபார ஒப்பந்தம், இந்த வீட்டை 1,00,000 ரூபாய்க்கு உனக்கு விற்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒப்பந்தம் பண்ணிட்டு கடைசியில் இல்லைங்க 1.25 லட்சமா கொடுத்துருங்க அப்படின்னா தப்பு. அல்லது இல்லைங்க விற்கிற மாதிரி இப்போ ஐடியா இல்லைன்னா தப்பு. முந்தியம் பேசினேன், அவர் அதை நம்பி தான் விட்டு காலி பண்ணிட்டாரு. அல்லது இவர் வந்து ஏங்க 1 லட்சம் பேசலாம், இப்போ கட்டுப்படி ஆகாது, ஒரு 10,000 ரூபா குறைச்சி கொடுக்குறேன்னு சொன்னால் அதுவும் தப்பு. இது மாதிரி ஒப்பந்தங்களும் சரிதான். எனவே அல்லது ஒரு சமூகம் ஒரு சமூகத்தோடு, ஒரு நாடு ஒரு நாடோடு செய்து கொள்ளுகிற ஒப்பந்தங்கள். எங்கள் ஆட்கள் அங்கே வந்தால் நீங்கள் அடிக்கக்கூடாது, அந்த ஆட்கள் இங்கே வந்து நாங்கள் அடிக்க மாட்டோம், சமாதானமாக போயிடுவோம், சண்டை சச்சரவு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கேருந்து அங்கே போகாம அடிக்கலாமா? அடிக்கக்கூடாது. அவங்க இங்கேருந்து அடிக்கக்கூடாது, நாம அங்கே போனால் அடிக்கக்கூடாது. இது அந்த மாதிரி ஒப்பந்தம். இப்போ நாடுகள் நாடுகளுக்கோடு, சமூகங்கள் சமூகங்களோடு செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தங்கள் எல்லாமே ஒப்பந்தங்கள் தான். இந்த மாதிரி நம்மள்கிட்ட நல்லா நிறைய ஒப்பந்தம் பண்ணியிருக்கான். அலஸ்து ரப்பிக்கும், நான் அவங்க ரப்பு தானே நான் நல்லா கேட்டான், ஆமான்னு சொல்லிட்டோம். எல்லா இடத்துல ரோத மீசாக்னால ஒப்பந்தம் தான். வாக்குறுதி எடுக்கிறோம் எல்லா இடத்துல. ரப்பே உன்னையே கடைசி வரைக்கும் ரப்பாக்கி வாழ்வோண்டு. இங்க வந்த பின்பு எல்லாமே ரப்பாயிருச்சு அல்லாஹ் தவிர. அந்த மாதிரி நாம் ஆக்கிட்டோம். இன்னைக்கு வியாபாரம் ரப்பு, விவசாயம் ரப்பு, படிப்பு ரப்பு, ஏத்தூருக்காரன் ரப்பு, பணக்காரன் ரப்பு, வெளிநாடு ரப்பு, பாஸ்போர்ட் ரப்பு, காலேஜுக்கு என்ன பை விசா ரப்பு, இதுதான் வாழ வைக்கும் பை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி நினைத்தவர்கள் எத்தனையோ பேர் கடைசியில சட்டி தூக்கியிருக்காங்க. ஒரு காலம் அந்த ரங்கூன் தான் ரப்பாக்கி வச்சிருந்தாங்க எல்லாரும். ரங்கூனுக்கு போனா வாழ்க்கை பர்மால, அங்க போய் முஸ்லீம் நல்ல வியாபாரம்லாம் செஞ்சாங்க. கடைசியா ரங்கூன் நான் என்ன பண்ணான், உத்தரவு போட்டான், வெளிநாட்டுக்காரங்க யாரும் தங்கக்கூடாது, வந்தபடிக்கு அப்படி அப்படியே எல்லாம் உழுத்தடிச்சு ஓடிடணும். ஒரு வீட்டையோ ஒரு வித்து காசு கொண்டு போறது எதுவுமே கூடாது, கடை சாமான்கள் எதையும் எடுக்கக்கூடாது, எல்லாம் எங்க நாட்டுக்கு சொந்தம். நீ எப்படி வெறுங்கையா வந்தையோ அதே மாதிரி வெறுங்கையா போ, வேணா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போன்ட்டான், அமனமா போகாம. அடிச்சு பிடிச்சி லபோதீபோன்னு ஓடி வந்தாங்க எல்லாரும். சில பேர்கள் அவன் வந்து டைம் கொடுத்தான், முடிஞ்சு போயிருமோன்ட்டு காட்டு வழியா தப்பிச்சுலாம் வந்திருக்கிறாங்க இந்தியாவுக்குள்ள. அந்த மாதிரிலாம் ஒடியாது சேர்ந்தாங்கன்னு வைங்களேன், வெறுங்கையா வந்தாங்க. வியட்நாமில் போய் ரொம்ப பேர் சம்பாரிச்சாங்க, போற ஆரம்பிச்சுது, வெறுங்கையா வந்தாங்க எத்தனையோ பேர். இல்லை போய் ஒரு காலத்துல அப்படி பெருசா பேசிக்குவாங்க, சைஹோன்னு அது பெருசா பேசிக்குவாங்க, எல்லாம் வெறுங்கையா வந்தாங்க ரொம்ப பேர். அதனால எல்லாம் அதில் வெளிநாட்டு போறவங்களாம் சம்பாரிச்சாருன்னு நினச்சிக்காதீங்க. எத்தனை பேர் கடன் வச்சு போட்டு கொண்டாடி நகையை விற்று வாங்கிட்டு போய் வெறுங்கையா வந்து இங்கே சம்பாரிச்சு கடனை கட்டுறாங்க, அதுவும் பார்த்துருக்கோம். சரி வாங்க. ஆனால் எதையுமே ரப்பாக்கக்கூடாது. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ரப்பாக்கி வாழ்றோம். இது அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்துக்கு மாற்றம். நம்மளோட ஒப்பந்தம் போட்டாலும் அலஸ்து ரப்பிக்கும், நான் உங்கள் ரப்பு தானே, காலு பலா ஷஹீதுனா. இப்போ இவ்வளவுலாம் சொல்லிட்டு அல்லாட்ட இங்கே வந்து உலகம் நம்மை வாழ வைப்பதாக எண்ணிக்கொண்டு, அதனால அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கபர்ல கேட்குறான், யார் ரப்பாக்கி வாழ்ந்த, மண் ரப்புக்க, யார் ரப்பாக்கி வாழ்ந்தான்னு அர்த்தம் அதுக்கு. அவன் எதை ரப்பாக்கி வாழ்ந்தா அதான் பதில் சொல்லுவான். அல்லாஹ் ரப்பாக்கி வாழ்ந்தான் அல்லான்னு சொல்லுவான். வியாபாரம் தான் வாழ வைக்குதுன்னு வாழ்ந்தவன் அதை சொல்லுவான். என்ன பை, உத்தியோகம் தான் வாழ வைக்குது, என் ஃபேக்ட்ரி தான் வாழ வைக்குதுன்னு அதுதான் ரப்புன்னு சொல்லுவான். வாய் வராதுங்க, பொய் சொல்ல முடியாது. கபர்ல மனுஷன் எல்லாம் ஏமாத்திடலாம் அல்லா தாலா கேள்வி எனக்கு கேட்டா அப்படின்னு நினைக்க முடியுமா இங்கே போய்? அல்லது மனப்பாடம் பண்ணிட்டு மண் ரப்புக்குன்னு கேட்டால் ரப்பி எல்லாம் ஈஸியான பதில் தாங்க. இதுக்கு என்ன எவ்வளோ எவ்வளோ பெரிய 4 பக்கம் 5 பக்கம் கேள்விலாம் பிஏ பரீட்சையில் எழுதி மனப்பாடம் பண்ணி எழுதிட்டேன். அப்துல் பார்த்தா 10 பக்கம் 15 பக்கம் கேள்வி எல்லாம் மனப்பாடம் பண்ணி எழுதியாச்சு. மண் ரப்புக்க ரப்பி அல்லா மாதீனுக்க தீனி அல் இஸ்லாம் அமான் முஹம்மது நபியுக்க நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இத்தனூன்னு கேள்வி இத்தனூன்னு பதில் தெரிஞ்சு போச்சுன்னா கபர் சொல்லிட மாட்டேனா? ஈஸியான பதில் தானே, தெரியுதுல்ல எனக்கு இங்கே அப்படின்னு யாரும் கணக்கு போட்டு ஜாலியாக ஆட்டம் போட முடியுமா? முடியாது. ஏன்? யார ரப்பாக்கி வாழ்ந்த அப்படின்னு அர்த்தம். அது அங்க போய் சொல்ல முடியாத இல்லைங்க. அல்லா நான் விவசாயத்தை ரப்பாக்கி வாழ்ந்தேன், வியாபாரம் தான் ரப்பு, உன் தொழுகைக்கு நீ கூப்பிட்டு கூட வரல. அல்லாஹ் ரப்பாக்கி வாழ்ந்திருந்தா வியாபாரம் எனக்கு உதவி செய்யாது, வியாபாரம் எனக்கு சோறு போடலன்னு இருந்தா தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிட்டதோட வியாபாரத்தை விட்டு விட்டு தொழுகைக்கு வந்திருப்பான்.
அல்லாஹ் வாழ வைக்கிறான், வியாபாரம் தான் வாழ வைக்குது. சொல்றான் பச்சையாரே, என்னடா தராவி தொழுவு போற, நாளைக்கு 10th பச்சடா, பரவ தொழுகிறானா தராவி தொழுகிறான், ஆனா கபர்ல போய் தொழுதுக்கலாம்டா, படிச்சு பாஸ் ஆகடா, அப்பதான் வாழ்க்கை முன்னேற முடியும். பையனை அத்தா ஸ்கூல் லீவ் போட்டு ஜும்மாக்கு வரலாம், ஜும்மாவுக்கா காசு கட்டி பள்ளிக்கூடம் சேர்ந்துருக்கு, லீவு போட்டு ஜும்மாக்கு வர்றான். வாங்கினாலும் தொழுதாண்டா போய் தொலைகிற, வாங்கினாலும் தொழுதானே போய் தொலைகிற. 10th படிக்கிறதும் ஜும்மா கிம்மாலாம் மூச்சுடாது. ஜும்மா உனக்கு சோறு போடுது, சூரத்துல் ஜும்மாலே சொல்றான், உல் மா இந்தல்லா கைருன் மின லஹ்வி வ மின திஜாரா. இந்த ஸ்கூல் போன்ற லஹுவை விட்டும் நீ செய்யக்கூடிய வியாபாரங்களை விட்டும் அல்லாஹ்விடம் இருப்பது மேலானதா இருக்கும். அல்லாஹ் ஹைரு ராசிகீன்கிறான். அதை விட்டுவிட்டு நீ ஜும்மா விட்டுவிட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறான். அப்ப இதெல்லாம் ரப்பாக்கி வந்தான். அப்ப என்ன சொல்லுவான்? மன் ரப்புக ஸ்கூல் ரப்பி, ஃபேக்டரி ரப்பி, வியாபாரம் ரப்பி, என்ன போய் இதான் சொல்லுவாங்க. போய் நீ அல்லா ரபின்னு வாயில எப்படி வரும்? அல்லாஹ் ரப்பாக்கி வந்தா அல்லாஹ் ரப்பின்னு வரும். அதே அல்லாஹ் ரப்பி அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி ஒமா தீனுக்க ஒமன் நபியுக்கு எல்லாம் கேட்பாங்க. அங்கேயும் ஒம நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈஸியா பதில் சொல்லாம நினைக்காத. ஒமன் நபியுக்கான யாரோ உன் தலைவராக்கி நபியாக்கி வாழ்ந்த, யார் பேச்சு கேட்டு நடந்த? கைருல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிமுறைகளில் மேலானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை, அவங்க சுன்னத்து தான். யாருடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ்ந்தேன்னு அங்க கேள்வி. அங்க பதில் மாற்றி சொல்ல முடியாது. நீ தாடி வைத்திருந்தால் அது பெருமானுடைய சுன்னத்து, தாடி சிரைத்திருந்தால் அது யார் சுன்னத்து? அமெரிக்கா அதிபருடைய சுன்னத்து. அது சுன்னத்துனா வழிமுறை பை. அவ ஒமன் நபிக்குன்னு கேட்டா ஒபாமா, ஜார்ஜ் புஷ், அமெரிக்க அதிபர், லண்டன் இங்கிலீஷ்காரங்க நபி அப்படின்னு சொல்ல வேண்டி வரும். ரசூல்லாவை நபியாக்கி வாழாவிட்டால் அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானார். பெருமானாரை உன் தலைவராக நீ ஏற்றிருந்தால், அவர்களை வழிமுறைத்தான் என் வாழ்க்கையாக கொண்டிருந்தால் ஏன் பதில் சொல்வாய்? உன்னை அறியாம பதில் வரும் நபி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனப்பாடம் பண்ணணும்னு வச்சுங்கிறார். யாரை பின்பற்றி வாழ்ந்தன்னு அர்த்தம். ஒமா தீனுக்கு ஒரு வழிமுறை என்னன்னு அர்த்தம். தீனி இஸ்லாம் ஈஸியா சொல்லிடலாமே, ஒரு காஃபிர் கூட மனப்பாடம் பண்ணிட்டு போய் அழகா பற்றி சொல்லிடுவோம். அப்படி இல்லைங்க. யாரை எதை தீனாக்கி வந்தாய், எந்த பாதையில் நடந்தாய், நல்லோர்கள் சென்ற பாதையில் நடந்தாயா, அதே ஒரு மார்க்கமாக்கினாயா, அல்லாஹ் ரசூலுடைய அவாமி நவாய் ஷரியத்துல் இஸ்லாத்தை நீ மார்க்கமாக்கினாயா, ஷரியத்துல் யஹூதிய ஷரியத்துல் நசாராவை நீ மார்க்கமாக்கினாயா?
எவன் காசு இருந்தும் பணம் இருந்தும் வசதி வாய்ப்பு இருந்தும் ஆட்கள் இருந்தும் இவனால் முடியும் என்று இருந்தும் ஹஜ்ஜுக்கு செல்லவில்லையோ அவன் யகூதியா சாகட்டும் நசரானியா சாகட்டுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவுது பில்லாஹி மின் அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான். பெருமான பதுவாவுக்கு ஆளாகாம அல்லாஹ் காப்பாற்றுவான். பாருங்க என்ன மாதிரியான வாசகம் வருது. அதனால தம்பி உஷாரா தான் இருக்க வேண்டியிருக்கு. என்னங்க பை, அப்ப அல்லாவோட செஞ்ச ஒப்பந்தம் என்ன? உன்னை ரப்பாக்கி வாழ்வேன்னு செஞ்ச ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றணும். அதே மாதிரி அடியார்கள்ட்ட செஞ்ச எந்த ஒப்பந்தத்தையும் முறிக்க கூடாது பை. திருமண ஒப்பந்தமா இருக்கட்டும், வியாபார ஒப்பந்தம், மனிதர்களுக்கு மனிதர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம், அதுல முறிக்குதல் மனிதத்தன்மையற்ற செயல். அவன் முறிக்கும் வரையிலேயும் அவனா அந்த ஒப்பந்தம் முறிச்சுட்டான், அப்ப உன் மேல கடமை இல்லை அந்த ஒப்பந்தத்தை காப்பாற்றணும். நீ முதல்ல முறிக்க கூடாது. மக்காவாசிகளோட ஹுதைபியால ஒப்பந்தம் பண்ணினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இனிமேல் ஒரு 10 வருஷத்துக்கு போர் கிடையாது ஹுதைபியால. உங்க ஆளை நான் அடிக்க மாட்டேன், எங்க ஆள் நீ அடிக்கக்கூடாது, எங்கள் கட்சியோடு சேர்ந்து கொண்டவர்களே உங்கள் கட்சியை தாக்கக்கூடாது, எல்லாம் ஒப்பந்தம் பண்ணி முடிவு பண்ணியாச்சு. அந்த ஒப்பந்தத்தை முத முதல்ல மக்காவாசிகள் மீறிட்டாங்க. அவர்களை சார்ந்த பனு பக்ருன்னு நினைக்கிறேன், அவர்கள் பனு ஹுசாவை போய் தாக்குனாங்க. ஒரு சில பேர் இறந்து போயிட்டாங்க. உடனே ஒப்பந்தம் தானா முடிஞ்சு போச்சு, முறிந்து விட்டது. ஒப்பந்தத்தை அவன் முதல்ல முறிச்சுட்டான். அதுக்கு பின்னாடி பெருமாள் படையெடுத்து சேர்ந்து மக்காவை கைப்பற்றினார்கள். அப்ப ஒப்பந்தத்துக்கு மீறினாங்கன்னு சொல்லக்கூடாது அது. ஏன்னா ஒப்பந்தம் முறிஞ்சு போச்சு, எப்ப அவன் தப்பு செஞ்சான் அதோட. ஆனா அபூ சுஃபியான் வந்தாரு, ஒப்பந்தத்தை நாங்கள் மீறிட்டோம், ஒப்பந்தம் முறிஞ்சு போச்சு, இந்த அதாவது ஒப்பந்தம் ஷர்த்து என்ன, இதுல யாராவது ஒருவர் மீறினால் அதோட ஒப்பந்தம் காலாவதி ஆயிரும் ஷர்த்து. உடனே அபூ சுஃபியான் அங்கிருந்து வந்தார் மதீனாவுக்கு. வந்து அந்த அதே திரும்ப அந்த அதை புதுப்பித்துக் கொள்ளலாம் ஒப்பந்தத்தை அப்படின்னு வந்தாங்க. பெருமாள் ஏத்துக்கல, ஆனா திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அப்ப ஒப்பந்தத்தை யாரோட செய்த, காபிர்களோடு செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுக்கண்டான் தான். அவன் காபிரான ஒப்பந்தத்தை முடிச்சுக்கலாம் அப்படி கிடையாது. காபிர்களோடு ஒப்பந்தம் செய்திருந்தீங்க, அதையும் ஒழுங்கா நிறைவேற்றணும். அதான் ஒரு முஸ்லிமுக்கு தகுதியானது. அவனாக முறிக்கும் வரை நாம் முறித்துக் கொள்ளக்கூடாது. யா ஐயோ அல்லதீன ஆமனு அஃபு பில் உகூத். இந்த இடத்துல பொருத்தமானது என்ன? இறைவனோடு செய்து கொண்ட ஒப்பந்தம். அவன் சொன்ன ஹலாலை ஏற்று ஹராமை விட்டும் தவிர்த்து கொள்வோம் என்ற ஒப்பந்தம். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், உஹில்லத் லக்கும் பஹீமத்துல் அன்ஆமி, கால்நடைகள் இருந்தும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. பஹீமத்துனா விலங்குகள், புஹும் அப்படின்னா ஊமை விலங்குகள், விளக்கம் இல்லாத, உபகம் அபுஹம அப்படின்னா மூடலாக இருந்தது.
சரியா விளங்கலைன்னு அர்த்தம். இப்போ சொல்வதை தான் விளங்கி கொள்ளாத சுய அறிவு இல்லாத மிருகங்களுக்கு பஹீமத்துன்னு சொல்றோம். ஊமை விலங்குகள்னு சொல்றாங்கல்ல, வாய் பேச தெரியாத, சுய விளக்கம் இல்லாத, சுயமே எதையும் சிந்தித்து அறியும் ஆற்றல் இல்லாத அப்படின்னு பார்த்தா உலகில் உள்ள எல்லாவற்றையும் குறிக்கும். ஆடு, மாடு, கழுதை, குதிரை, சிங்கம், புலி எல்லாம் வஹீமத் தான். அதுக்கு ஜம்மு வந்து பஹாயிம். அதுல இருந்து அத்துஃப பயான் மாதிரி இதாபத்திய பயானியா தக்சீஸ் செய்து அந்த பஹீமத்திலிருந்தும் அன்ஆம்களை உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கு. அன்ஆம்னா கால்நடைகள், அதிலும் குறிப்பாக ஆடு, மாடு, ஒட்டகம், இது மூணு தான் அன்ஆம் என்ற வார்த்தை குறிக்கும். உஹில்லலக்குமுல் பஹீமத்து மினல் அன்ஆமி, அனாம் என்ற மிருகங்கள், இந்த ஆடு மாடு ஒட்டகை என்ற மிருகங்கள் ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த இலாபத்துக்கு அர்த்தம். இலாபத்தை பயானியா, இந்த மூணு உங்களுக்கு ஹலாலுன்னு அர்த்தம். இல்லாமா யுத்லா அலைக்கும், அந்த மூணுலையும் ஆடு மாடு ஒட்டகத்திலையும் உங்களுக்கு கூறப்பட்டதை தவிர இனி கூறப்பட போகிறது, இனி எடுத்து ஓதப்பட போகுமே அப்படிப்பட்டதை தவிர ஒரு 10 வகை மிருகங்களை அல்லாஹ் தஆலா ஹராம் என்று கூறுகிறான். பின்னாடி வருது, இதே பக்கத்துல வருது பின்னாடி, என்னென்ன மிருகங்கள் ஹராம் என்று, என்னென்ன அந்த மிருகங்கள்ல சாப்பிடக்கூடாது என்னென்ன. ஹுர்ரிமத் அலைக்குல் மைத்தத்து வத்தமு வரஹ்முல் கின்சீரி வமா உஹில்ல லிகைரில்லாஹி, இவையெல்லாம் அந்த பஹீமத்திலே நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. தெரிஞ்சவை போயிட்டோம்.